காலபுருஷ ராசிக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசியிலே குரு இருந்தாலும் கூட கடந்த காலத்தில் சனி பத்தாம் இடத்துல இருந்த ஒரு காரணத்தினாலையும் ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்த ஒரு காரணத்தினாலையும் எல்லாத்துலேயும் சுணக்கம், தடை, சங்கடம், தடுமாற்றம் இதெல்லாம் இருந்திருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, தேவையில்லாத பண விரயம் இதெல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருந்தாலும் கூட குரு அதிசார பயிற்சிங்கிற பேரில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் உச்சமடையும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாகவும் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, இடைத்தரகராக இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறீங்க, அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அலையக்கூடிய டிரான்ஸ்போர்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, டிரைவராக இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் உச்ச குருவாக இரண்டாம் இடத்திலிருந்து தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருந்தா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த அதிசார குரு பயிற்சி இருக்க போகுதுங்க. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மிகவும் கவனம், எச்சரிக்கை தேவை. சனி பத்தாம் இடத்துல இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கடந்த காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் இல்லை, வேலையில் திருப்தி இல்லை, ஏதாவது இடம் மாறும்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் என்பது தானாக தேடி வரும். சரியான வேலை கிடைக்கலைங்க, தொழில் சரியாக அமையலைங்க, பணமே கையில் தங்கலைங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறேன், குடும்பத்துக்குள்ளே திருப்தி இல்லைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாகவும், கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, விவாகரத்துக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு முடியக்கூடிய ஒரு காலமாகவும், சொத்து பிரச்சனைக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொத்து பிரச்சனையை உட்கார்ந்து சுகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மிகவும் மேன்மையாக நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பத்தாம் இடங்கிற தொழிற்ஸ்தானம். அந்த தொழிற்ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது அரசு வேலைக்காக எக்ஸாமில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்ல முறையில் எக்ஸாம் மூலிமா நல்ல ரிசல்ட் கிடச்சி அரசு வேலைக்கு ஒரு சிலர் போகக்கூடிய சந்தர்ப்பம் உங்கள் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் இருக்க போதுங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழிலில் மேன்மை, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, காவல்துறையில் இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிக மேன்மையான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக குரு அதிசார பயிற்சி மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.